ஒரு ஒரு பொழுதும் இருசரண நேச தேவைத்தும் உணரேனே உனது பழனி மலையெனும் ஊரைச் சேவித் தறியேனே பெருபு பெருபுவியில் உயர்வரிய வாழ்வைத் தீரக் குறியேனே. பிறவியற நினைகுவன் என் ஆசைப் பாடைத் தவிரேனோ துரிதிமிடு நிருதர்புர உறைக்காரப் பெருமாளே தொழுது வழி படுமடியர் காவற்காரப் பெருமாளே விழுதுகவி விதரண விநோதக் காரப் பெருமாளே விறன் மறவர் சிறுமி திருவேலைக் காரப் பெருமாளே அப்படின்ற அழகான பாடல். இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு வேளை கூட உனது இரண்டு திருவடிகளிலும் அன்பையே வைத்து அறிய மாட்டேன். உன உன் பழனிமலை என்னும் பதியினை வணங்கி அறிய மாட்டேன். இப்பெரிய பூமியில் உயர்ந்தும் அறியாம் அரி அருமையானதுமான வாழ்க்கையை முற்றுமாக யான் குறிக்கொள்ளவில்லை. இவ்வளவு குறைகள் இருந்தும் பிறவி ஒழிய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் ஆசைப்பாடுகளை ஒழிக்க மாட்டேனோ? பாவத் தொழில்களையே செய்யும் அசுரர்களின் ஊர்களை சூறா சூறாவளி சூறாவளி போல் வீசி அடித்த பெருமாளே, உன்னை வணங்கி வழிபடுகின்ற அடியார்களுக்கு காவற்காரனாக இருந்து உதவும் பெருமாளே, வெற்றி கவிகளை உலகுக்கு உதவிய அற்புத மூர்த்தியாகிய ஞானசம்பந்த பெருமாளே, வீரம் வாய்ந்த குறவர்களின் மகள் வள்ளிக்கு தங் தக்க சமயத்தில் காவலாயிருந்த பெருமாளே அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். முருகனே ஞானசம்பந்த மூர்த்தியாக அவதரித்தார் என்று பல இடங்களில் அருணகிரிநாதர் கூறியுள்ளார். தமிழ் எங்கெல்லாம் இருக்கோ முருகர் அங்கெல்லாம் இருக்கார். இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். நூத்தி இருபத்தி நான்காவது பாடல் திருப்புகழ்லேருந்து. முருகையா முருகையா. ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராசனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க சுவாஹா. ஒருவரை ஒருவர் தேறி அறிகிலர் மத விசாரர் ஒரு குண வழியுறாத பொறியாளர் உடலது சதமெ நாடி களவு பொய் கொலைகளாடி உறநமன் நரகில் வீழ்வர். அது போய்ப்பின் வருமொரு வடிவே வடிவமேவி இருவினைக் கடலுள் ஆடி மறைவர். இனைய இனிய கோலம் அதுவாக மருவிய பரம ஞான சிவகதி பெறுக நீரு வடிவுற அருளிப் பாதம் அருள்வாயே. திரிபுர மெரிய வேழ சிலைமத மேறிய மூரல் திருவிழி அருள் மெய் ஞான குருநாதன் திரு சரஸ்வதி மகேஸ் மகேஸ்வரியே இவர் தலைவர் ஓத திருநடம் அருளு நாதன் அருள்பாலா சுரர்பதி யயனு மாலும் முறையிட அசுரர் கோடி துகளெழ விடு மெஞ்ஞான அயிலோனே சுககுர மகள்ம மணாளனென மறை மறை பலவுமோதி தொழ முதுபழனி மேவு பெருமாளே அப்படின்னு அழகிய பாடல். இதனோட விளக்கத்தை பார்க்கலாம். ஒருவர் சொல்வதை மற்றவர் இன்னதென்று தெரிந்து அறிய மாட்டா அறிய மாட்டாதவர்களாகிய மத ஆராய்ச்சியாளர்களும் ஒரு கொள்கை வழியில் நிலைக்காத மனத்தை உடையவர்களுமான மக்கள் இந்த உடல் நீடித்திருக்கும் என்று எண்ணி களவும் பொய்யும் கொலையும் செய்து கொண்டே வந்து இறுதியாக அனைவரும் எமனுடைய நரகத்தில் சென்று வீழ்வர். அந்த நிலை முடிந்த பின்பு கிடைக்கும் வேறு ஓர் உருவத்தை மறுபிறவியில் அடைந்து நல்வினை தீவினை என்ற இருவினை கடலில் உலைந்து மறைவர். இத்தகைய மனிதர்களின் கோலம் அவ்வாறாக யான் அவ்வாறு அலையாமல் பொருந்திய பரம ஞானம் ஆகிய சிவகதியை பெறுவதற்காக திருநீற்றை தந்து நல்ல நிலையை நான் அடைய எனக்கு அருளி உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. திரிபுரம் எரிந்து விழவும் கரும்பு வில்லை கொண்ட மன்மதன் எரிந்து விழவும் புன் சிரிப்பி புன் சிரிப்பாலும் நெற்றியிலுள்ள திருக்கண்ணாலும் அருள் புரிந்த மெஞ்ஞான குருநாதனும் லக்ஷ்மி சரஸ்வதி மகேஸ்வரி ஆகியோரின் தலைவர்களாகிய திருமால் பிரம்மன் ருத்திரன் ஆகியோர் ஓதி போற்ற திருநடனம் ஆடி அருளிய நாதன் சிவபிரான் அருளிய குழந்தையே, தேவர்கள் தலைவன் இந்திரனும் பிரம்மனும் திருமால் முறையிட்டு உன்னடி பணிய அசுரகோடிகள் தூளாகுமாறு செலுத்திய மெஞ்ஞான சக்தி வேலாயுதனே, சுகம்பாலிக்கும் குறமகள் வள்ளியின் மண மணவாளனே என்று வேதங்கள் பலவும் போற்றி புகழ பழு பழமை வாய்ந்த பழனிபதியில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதோட விளக்கமும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். அடுத்த பாடல் திருப்புகழ்லேருந்து நூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல். ஓடி ஓடி அழைத்து வர சில சோ சேடிமார்கள் பசப்ப அதற்கு முன் ஓதி கோதி முடித்த இலைச்சுருள் அது கோதி நீடுவாசல் நிறைத்த அகிற்புழுகு ஓட மீது திமிர்த்த தனத்தினில் நேசமாகி அணைத்த சிறுக்கிகள் உறவாமோ நாடி நாடி வாயும் வயல் தலையில் புனல் ஓடை மீ மீதில் நிலத்த நிலத்த திவட்டகை திவட்கையில் நாதகீழ மலர்துளி பெற்று அலை இசை பாடும் கோடு உலாவிய முத்து நிறைத்தவை காவூர் நாடு அதனில் பழனிபதி கோதிலாத கோதிலாத குறத்தி அனைத்து அருள் பெருமாளே அப்படின்ற அழகான பாடல் பார்த்தோம். இதோட விளக்கம் என்னன்னா, எப்பவுமே முதல் வரிகளில் சொல்றது வந்து முறையே வரக்கூடிய செல்வம், உணவு, உறவு, அதை அற்றது மற்றது வந்து நம்மளை வந்து கவனத்தை ஈர்க்கும். அப் அவ்வழி கவனத்தை செலுத்தாமல் முருகனிடையே செலுத்தினா நம்ம அந்த முறையே உணவு, உறவு, செல்வத்தை நாம் வந்து பயன்பெறலாம் அப்படின்றது சொல்கிறாங்க. பார்ப்போமா? நேசமாகிய அனைத்து, அதாவது வந்து யா அந்த மாதிரி உறவுகளை எடுத்தே போகாத. நாடி வாயும் வயல் தலையும் புனல் ஓடை மீது நிலத்த திவட்டையில், அதாவது வளமை தானாகவே அமைந்த வயலிலும் நீரோடைகளிலும் இன்புறத்தக்க நிலப்பரப்பு நிலப்பரப்பிலும் நாதகீத மலர் துளி பெற்று அலை இசைப்பாடும் வண்டுகள் மலர்கள் மலர்களிலிருந்த தேனை உண்டு நாத கீதத்தை இசைத்து இசைப்பாடும் கோடு உலாவிய முத்து நிறைந்தவை சங்குகள் உலாவும் முத்துக்கள் வரிசையாக விளங்கும் காவூர் நாடு அதனில் பழனிபதி வைகாவூர் நாட்டினில் பழனி தலத்தில் கோதிலாத குரத்தி அனைத்து அருள் பெருமாளே, குற்றமில்லாத வள்ளி பிராட்டியை மணந்த எங்கள் முருகனே, பழனியில் வாழ் முருகனே, பழனி ஆளும் முருகனே அப்படின்னு அழகிய பாடல் இன்னைக்கு நாம் பார்த்தோம். நன்றி. எல்லா புகழும் வாராகிக்கே, முருகருக்கே அனைத்தும் எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி முருகா, நன்றி முருகா, நன்றி முருகா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஜெய்.